வணக்கங்க. எங்கள் காட்டில் நடவு ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வந்து குறைவால ஓட்டுற செனப்பு ஓட்டிருந்தோம். நைட்டு ஒரு 10 மணி இருக்குங்க. உழவு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. 4 வயல் முடிஞ்சது, கடைசி வயல் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. என்ன ஆச்சுங்கன்னா டிராக்டரு சேத்துல மாட்டிக்கிடுச்சுங்க. அதனால் வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ட்ரை பண்ணி பார்த்தாங்க, இல்லை. அதனால் தப்பையை போட்டுங்க மேலே எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. ஸோ தப்பையை வந்து 2 டயர்லேயும் கட்டிட்டாங்க. 2 டயரில் கட்டிட்டோம்னா தப்பை மேலே டயர் ஆயிடுச்சுன்னா தப்பு உள்ளே போய்ட்டு மேலே வந்துடும்ல டிராக்டரி. ஸோ அப்படி பிளான் பண்ணாங்க. ஸோ அப்படி தான் தப்பையெல்லாம் ஃபுல்லாக போட்டு கட்டினாங்க.
வண்டி வேலு சேர சுத்துற மாதிரி. ஓலேன் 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 பிரேக் பிடிங்க. போதும் போதும். நான் தான் நில்லுங்க நில்லுங்க, காது கேட்கலையா?
பிதஞ்ச டிராக்டரி மேலே வந்துருச்சுங்க. மேலே வந்த டிராக்டரியை அந்த தப்பை அவுத்துட்டு முன்னாடி ரேஸ் பண்ணி கொண்டு போயிடலாம். பின்னாட வரப்புங்க, மேலே ரொம்ப பெரிய வரப்பு ஏறாது, முன்னாடி தான் போகும். அதனால் முன்னாடி போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாங்க. இன்னொரு டிராக்டரி கொண்டு வந்து நிறுத்தியிருந்தாங்க. டிராக்டரி கட்டி இழுக்கலான்னு பார்த்தா அது பேட்டரி இல்லாமல் டிராக்டரி நின்றுச்சுங்க. சரி தப்பை அவுத்துட்டு வேகமாக முன்னாடி என்ன ஓட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி தப்பை எடுத்துகிட்டு முன்னாடி விட்டாங்க. மாடி பிதஞ்சிருச்சுங்க.
வேலை ஸ்டடி பண்ணி ஏற்றுங்க, வேலை ஸ்டடி பண்ணி ஏற்றுங்க. ஆ வாங்க. வேண்டாம் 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 இருங்க, வேண்டாம் இருங்க. ஆ கொலை எடுத்தீங்கன்னு இறங்க இறங்கி சொன்னா கேளுங்களா. அப்புறம் சருன்னு வாங்க, டக்குன்னு வாங்க, வந்துடும் வந்துடு வந்துடு வாங்க. அழுத்துங்க. ஓல்டேன் ஓல்டேன். போதே போதே போதே. ஃபுல்லாக ரேஸ் வச்சிடுங்க.
மேலே வந்த வண்டி மறுபடியும் வந்து பிதஞ்சிருச்சு சேத்துல. அதனால் என்ன பண்ணால் மறுபடியும் தப்பையை போட்டு சேத்துக்குள்ளேருந்து வண்டி வெளியே லைட்டாக மேலே தூக்கிட்டு முன்னாடி ஒரு டிராக்டரி இருக்குங்களா, அது இந்த டிராக்டரோட பேட்டரி கழட்டி அந்த டிராக்டரியில் வச்சுங்க.
லெஃப்ட்டு சுத்துற மாதிரி
ரோப்பு கட்டி அப்படி இழுத்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற பிளான் போட்டாங்க.
லெஃப்ட்டு லெஃப்ட்டு வரணுங்க, ரைட்டு சுத்தக்கூடாது.
ஸோ அதனால் தப்பையை கட்டி மேலே எடுத்தாச்சுங்க.
லெஃப்டாக சுத்துங்க, ரைட்டு சுத்தாங்க.
இனி நேராக அந்த வண்டியை போட்டுங்க நம்ம நேர் இழுக்க வேண்டியதுதாங்க.
ஆஹா, அந்த வீல் தான் மேலே வரும், இந்த வீல் தான் மேலே வரும், இதை சுத்தக்கூடாது. எந்த பிறகு அப்புறம்
இல்லை கயிறு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
அப்படியே இருக்கு, அப்படியே வண்டியா பண்ணு, வண்டியா பண்ணு. கல்லு கல்லு போட்டு கல்லு. இதே என்ன பண்ணிருக்கோன்னா, ஏன்னா தப்ப பின்னாடி ஏற்றி முன்னாடி ஏற்றி இருக்கிறான்.
ஆ கல்ல வாங்கி போடுங்க அப்படியே.
இந்தாங்க ஏழு கல்ல போடு.
கல் கல் கல்.
ஆஹா, ரொம்ப சேறு குழஞ்சிருச்சு. அந்த லைட்.
தென்னை மட்டும் எட்டு வந்து கொண்டு அங்கேயே போட்டுட்டா.
ஆ, போடலாம்.
மேலே போ, அங்கேயே கொண்டு போட்டு வந்துடுறேன். தென்னை மட்டும் அஞ்சாறு எட்டு வந்து போடுறேன்.
வண்டி மேலே வந்துருச்சுங்க.
வெளியே எடுத்ததுக்கப்புறம் எப்படி ஓடுதுன்னு பார்க்கணும்ல.
வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க மறுபடியும் ரொட்டாவேட்டர் எடுத்து ஜாயின் பண்ணி உழவு ஓட்டி கொடுத்துட்டு தான் போனாங்க. அந்த ஒரு வயலில் கடைசி வயல். ஏன்னா நம்ம இப்போ குறைவுல ஓட்டினா தான் மறுபடியும் நம்ம வந்து நடவு நட முடியும். அதனால் ஓட்டிக்கிட்டு தான் போனாங்க. பேர் திருநாவுக்கரசுங்க. மறுபடியும் நண்பர்கள்லாம் வந்தாங்க.